கி வளர்த்து சரிச்சிகளே வளர்த்து சரிச்சிகளே என்ன பெத்தோ வளர்த்தி வந்த சாமிகளே வளர்த்தி வந்த சாமிகளே. நீக்கி நான் பிறந்த மொழியிலே நான் பிறந்த மொழியிலே நீங்கள் வாழ வச்சு ஆண்டவியோ வாழ வச்சு ஆண்டவியோ. நீங்கள் மஞ்சம் மெச்சு ஆண்டு இருந்த மஞ்சம் மெச்சு ஆண்டு இருந்த உங்களுக்கு வரமே சுவங்கடைக்கி வரமே சுவங்கடைக்கியே. நிக்கி வவுகாலம் பேர் கடைக்கி வவுகாலம் பேர் கடைக்கியே. நெக்கி நீங்கள் தேடுஞ்சிதே எல்லாம் நீங்கள் தேடுஞ்சிதே எல்லாம் நாங்களே நீ மவுந்திருப்போளே நீ மவுந்திருப்போ. நாங்களி சரியும் உரிப்பொழி சரிய உரிப்போ. நெக்கி வளர்த்து ஜரிச்சிகளு வளர்த்து ஜரிச்சிகளு நெக்கி வளர்த்துஞ்சுகஞ்சாமிகளு வளர்த்துஞ்சுகஞ்சாமிகளு. நெக்கி வாழ வச்சு ஆண்டவியோ வாழ வச்சு ஆண்டவியோ நீங்கள் மஞ்சம் மெச்சு ஆளாமே மஞ்சம் மெச்சு ஆளாமே. உங்களுக்கு வரமே சுகமும் இல்லை வரமே சுகமும் இல்லை. உங்களுக்கு வவுகாலம் பேரும் இல்லை வவுகாலம் பேரும் இல்லை. இன்னைக்கு நீங்கள் தேடுஞ்சிதே எல்லாம் நீங்கள் தேடுஞ்சிதே எல்லாம் நாங்கள் எண்ணி நினச்சழுதோளே நீ நினச்சழுதோ. நாங்கள் ஈஸ்வரியும் சொந்தழுதோள் ஈஸ்வரிய சொந்தழுதோ. இன்னைக்கு தேடு சரிச்சிகளு தேடு சரிச்சிகளு என்ன பெத்தோ தேடி வந்த சாமிகளு தேடி வந்த சாமிகளு. நீங்கள் தென்னை வச்சு ஆண்டவியோ தென்னை வச்சு ஆண்டவியோ நீங்கள் ஒரு செம்பம் மெச்சுலாண்டு இருந்த செம்பம் மெச்சுலாண்டு இருந்த உங்களுக்கு தேவமோ சுவங்கடைக்கு தேவமோ சுவங்கடைக்கியே. இன்னைக்கு சீல காலம் பேர் கடைக்கு சீல காலம் பேர் கடைக்கியே. நாங்கள் நீங்கள் தேடுஞ்சிதே எல்லாம் நீங்கள் தேடுஞ்சிதே எல்லாம் நாங்களே நீ மவுந்திருப்போளே நீ மவுந்திருப்போ. நாங்களி சரிய உரிப்பொழி சரிய உரிப்போ.
இன்னைக்கு தேடு சரிச்சிகளு நீங்கள் தேடி வந்த சாமிகளு, தேடி வந்த சாமிகளு. இன்னைக்கு நம்மளோட மளிகிலே, நம்மளோட மளிகிலே நீங்கள் தென்னை வச்சு ஆண்டவியோ, தென்னை வச்சு ஆண்டவியோ, நீங்கள் செம்பம் மெச்சு ஆளாமே, செம்பம் மெச்சு ஆளாமே. உங்களுக்கு தேவமோ சுபமும் இல்லை, தேவமோ சுபமும் இல்லை. இன்னைக்கு சீலகாலம் பேரும் இல்லை, சீலகாலம் பேரும் இல்லை. நான் நீங்கள் தேடுஞ்சிதே எல்லாம், நீங்கள் தேடுஞ்சிதே எல்லாம், நாங்கள் மயிலி நினச்சழுதோ, மயிலி நினச்சழுதோ, நாங்கள் மடலும் மல்லி சோந்தழுதோ, மடலும் மல்லி சோந்தழுதோ. இந்த பாட்டு வந்து பசங்க இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு பெத்த பிள்ளைங்க பாடுற பாட்டு. இந்த பாட்டு பிடிச்சிருந்தா இந்த சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.